ஐயப்ப சொந்தங்கள் மற்றும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் வழக்கு தாமலா தெருவை சேர்ந்த மதனகோபால் மகன் தனசேகர் என்ற நாய் நம்மளுக்கு ஒரு மெசேஜ் போட்டான். அதாவது ஒரு ஃபோன் போட்டான். அந்த நாய் ஃபோன் எடுக்கவே இல்லை. அதுக்காக திருப்பி ஒரு ரிப்ளை மெசேஜ் போட்டுக்கிறேன். என்னன்னு போட்டிருக்கேன்னா, நீங்கள் இனிமேல் என்னை சீண்டி சிக்கி சின்ன பண்ணமாவாத, ஏதோ பொறுமையாக போயிட்டு இருக்குன்னு சொல்கிறான். புறம்போக்கு ஏற்கனவே தான் எங்கள் வாழ்க்கை சின்ன பண்ணமாகிட்டேட பூரிக்கு தேவடியா பையன் நான் போன வீடியோவில் போட்டிருப்பேன். நான் எந்த பதிலும் கொடுக்கவே இல்லை. அந்த வீடியோ அந்த நாய்க்கே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவும் அந்த பார்க்கல. அந்த நாய் நமக்கு ஒரு மெசேஜ் போட்டு உடனே என் நம்பர் பிளாக் பண்ணிட்டான். பொட்டை பையன், பொட்டியில் போட்டு கேடு கட்ட பொட்டை பையன். காஞ்சிபுரத்தில் வழக்கத்தீஸ்வரர் கோயில் பக்கத்தில் ஒரு குலோ வீடியோஸ்னு ஒரு ஃபோட்டோ கடை வச்சுக்கிட்டு வீடியோ கடை வச்சுக்கிட்டு இருப்பான். பொறுக்கி தேவடியா பையன். நம்மளை சிக்கி சின்ன பண்ணாமல் ஆக்கிடுவான். அவங்க அம்மாவை நானே கொலவெறி காண்டில் இருக்கிறேன். ஒருத்த ஒன்று உயிர் போனால் கூட போய் மாறுங்க. ஒருத்த எந்த அரசாங்கமோ எந்த காவல்துறையும் நமக்கு ஒரு மயிரும் பிடுங்க போகிறது கிடையாது. இந்த அதனால தான் இந்த தேவடியா பசங்களாண்ட போயிட்டு நம்ம அவன் வீட்டாண்ட போய் நிற்கல. இல்லைன்னா கேஸு திசை திருப்பி நம்ம பக்கம் நாம் போய் அவனை அடிக்க போகணும், குத்த போகணும்னு சொல்லுவானுங்க. உங்கள் அம்மாவை அவன் என் கையிலேயே எங்கள் என்னை நேரு கட்டி வம்புக்கு வருவான் தான் நான் பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிறேன். அம்மா என் உயிரே போனாலும் அந்த தேவடியா பையனுங்க ஒருத்தவங்க அம்மா மார்கால் மார்கைன்னு சொல்லுவாங்க பாருங்க. ஒருத்தன் அவன் குடும்பத்தில் ஒன்று கூட இல்லாத பண்ணிட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். அவன் உயிர் போகும்போது இருந்தாலும் அந்த தேவடியா பையன் பேசுன பேச்சுக்கு நம்ம பதில் ரிப்ளை கொடுத்தா கூட ஒரு மயிரும் போடும் பொட்டிலும் போட்டு கேடு கட்ட பொட்டை பையன், தைரியமான துணிச்சல் இல்லாத ஒரு தேவடியா பையன் இதை உள்ளேருந்து இறங்கி இந்த பணத்தை வாங்கி எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டு இதுக்கப்புறம் இவர் மட்டும் அஞ்சு வீடு வச்சுக்கின்னு உங்கள் அம்மா கமுக்கமாகி அவன் பொண்டாட்டிக்கும் அவன் பொண்ணுக்கு பிள்ளைக்கும் அவன் கழுவி விடுற வேலையை பார்த்துக்கின்னு இருக்கும். ஹரிஷ் ஹரின்ற அவன் பொண்டாட்டிக்கும் ஜெகன் என்ற பொண்டாட்டிக்கும் கழுவி விடுற வேலையெல்லாம் பார்த்துக்கின்னு எல்லாம் பண்ணிவிட்டு இவன் அவன் எல்லாரையும் செட்டில் அவன் அவன் தலைமறைவானான்னு இவன் பாதி ஜெயிலில் மாட்டிக்கினான். அந்த ஜெகன்ன்ற பொறுக்கி தேவடியா பையன். இந்த புறம்போக்கு தேவடியா பையன் அவனை போய் பாதி கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டு எல்லா சொத்தையும் ஆட்டையை போட்டு அந்த கூடவே இருந்துக்கின்னு எல்லா சொத்தையும் விற்றுக்குன்னு இருக்க வரைக்கும் இவன் கூட இருந்தான். இந்த தன தனசேகரன்ற தேவடியா பையன் அவன் கூடவே இருந்தான். அதுக்கப்புறம் அவனை கழட்டி விட்டான், முடிஞ்சு போச்சு. ஹரியோட சொத்து விற்கிறனேன்னு இந்த பொறுக்கி தேவடியா பையன் கூடவே இருந்தான். அதுக்கப்புறம் அவனை கழட்டி விட்டான், முடிஞ்சு போச்சு. இப்போ த அந்த வக்கீலுன்றவர் யாரோ, அவர் பேர் என்ன, த தமிழ்ச்செல்வனா சௌரின்றவர், அவர் அவர் கூட கழட்டி விட்டு தான் சொல்கிறாங்க. பட் அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. ஒரு வக்கீல் நோட்டீஸ் மாரி ஒரு கட்டாக நமக்கு அமிச்சானுங்க. பூச்சாண்டி பாட்டுற தேவடியா பொட்ட பசங்க. இவனுங்களுக்கெல்லாம் இவனுக்கு மேலாம் ஏதோ பெருசாக பி இது பேசிட்டோம் மான நஷ்டம் வழக்கு மாரி எனக்கு ஒரு பெருசாக கேஸை கட்டு மாரி போட்டிருந்தானுங்க. ஒரு இது எல்லாத்தையும் படித்து பார்த்தா பத்து லட்சம் மான நஷ்டம் வழக்குண்டாடா. உங்கள் அம்மாவில் நான் எம்மா மானத்தை ஏற்றுமா ஆயிடுச்சுங்கடா தேவடியா பசங்களாம். மான நஷ்டம் மா மானம் போல மானமும் போச்சு எல்லாருக்கிட்டையும் காலில் வந்தேன்டா. அந்த பொட்டை பண்டார அந்த தனசேகர தேவடியா பையனை நான் காலில் வந்தேன்டா. பொட்டை நாயை உன்னால் நான் நீ ஒரு பொட்டை பையனை உங்கள்கிட்ட பணம் தெரியாமல் கொடுத்துட்டு எங்கள் மக்கள்கிட்ட நான் காலில் வந்தேன்டா. நீ பண்ணிடா அந்த தேவடியா பையன், நீ நீ பண்ணிடா அந்த தப்பு, நீ பண்ண தப்புக்கு நான் காலில் வந்தேன்டா இங்கே எல்லாருக்கிட்டையும். தேவடியா பையன் அவங்க ஒருத்த உன்னை பார்த்தனா அங்கே பார்த்ததுல உங்கள் அம்மா உன்னை குழி தோண்டி புதைச்சிருவோம். உனக்கு பதில் சொல்கிறதுக்கு பேசுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. அந்த மண்ணில் வாழறதுக்கு கூட தகுதி இல்லாத ஒன்றா நம்பர் பொட்டை தேவடியா பையன் நீ. அந்த.